Ithazh TNTR ஊடக நேயர்களுக்கு இனிய வணக்கம். தடயம் நிகழ்ச்சி சற்று இடைவேளையின் பின்னர் ஒரு காத்திரமான வரலாற்று பதிவுடன் உங்களை நோக்கி தொகுத்து வழங்கும் நான் அனுசுஜானந்த ரூபன். குஜராத் மாநிலம், இந்தியாவின் வட மாநிலங்களில் ஒன்றான குஜராத் மாநிலத்தில் இருக்கின்ற சோமநாதபுரம் கோயில் பற்றிய வரலாறு இன்று தடயமாக.
அனுசரணை வழங்குவோர்
அசி பூஸ்ரீ, பாரிஸில் தமிழர் கோலோச்சும் லா செப்பல் பகுதியில் அசி பூஸ்ரீ. சுத்தமும் தரமும் இவர்கள் மீதான நம்பிக்கை. TR Becky. தொடர்புகளுக்கு ரூபன். தொலைபேசி 06 52 46 48 59 மற்றும் 06 52 60 29 06. தரமான சேவை, தனித்துவமான நம்பிக்கை. TR Becky. இந்தியாவின் குஜராத் மாநிலத்தின் தென்மேற்கு கரையில் கிர்சோம்நாத் மாவட்டத்தில் பிரபாசப்பட்டின கடற்கரையில் சோமநாதபுரம் சிவன் கோயில் அமைந்துள்ளது. இது இந்தியாவில் உள்ள 12 சோதிர்லிங்க தலங்களில் முதன்மையானது. இங்கு சோதிர்லிங்கத்தின் நேர் பின்புறம் உள்ள சக்தி அம்மன் 51 சக்தி பீடங்களில் தேவியின் வயிற்று பகுதி விழுந்த சக்தி பீடத்திற்குரியதாகும். இந்துக்களின் தொன்மையான புராணமான ஸ்கந்த புராணத்தில் சோதிர்லிங்க திருத்தலமான சோமநாதர் சிவபெருமான் வரலாறு இவ்வாறு கதையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சந்திரன் தனது 27 மனைவியரில் ரோஹிணியுடன் மட்டுமே அளவு கடந்த அன்பு பாராட்டி மற்ற மனைவியர்களை புறக்கணித்தானாம். தனது 26 மகள்களின் துயரத்தைக் கண்டு சீற்றம் கொண்ட தந்தை தட்ச பிரசாபதி சந்திரனுக்கு தொழுநோயால் தேய்ந்து போக கடவது என்று சாபமிட்டாராம். ஒவ்வொரு நாளும் தேய்ந்து வந்த சந்திரன் இறுதியில் சௌராஷ்டிரத்தின் கடற்கரையில் உள்ள பிரபாச தீர்த்தத்தில் சுயம்புவாக தோன்றிய சிவலிங்கத்தை சரணடைந்து நோய் நீங்கி சுகமடைந்தான். அதன்படி சந்திரன் தேய்ந்து தேய்ந்து வளரும் நிலை ஏற்பட்டது. ஸ்கந்த புராணத்தில் பிரபாச காண்டம் சோமநாதர் திருக்கோயிலின் சிவலிங்கம் சூரியனை போன்ற பிரகாசத்துடன் பூமிக்கடியில் அமைந்திருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. மகாபாரதத்திலும் சந்திரன் இத்தலத்தில் சிவபெருமானை வழிபட்ட வரலாறு கூறப்படுகின்றது. ஸ்ரீகிருஷ்ணர் தனது அவதார முடிவின் போது இங்குள்ள பிரபாச பட்டினத்திற்கு தங்கியிருந்த காலத்தில் வேடுவனின் கணையால் காலில் தாக்கப்பட்டு இறந்தார் என்று பாகவத புராணம் கூட கூறுகின்றது. உருவ வழிபாட்டினை எதிர்க்கும் இஸ்லாமிய மன்னர்கள் பலமுறை சௌராஷ்டிர பகுதி மீது படையெடுத்து சோமநாதபுரம் கோயிலை 6 முறை அடியோடு இடித்து தரைமட்டமாக்கிச் சென்றனர். முதன்முறையாக பொ.உ. 225 சிந்து மாநில இஸ்லாமிய அரபு ஆளுநர் ஜுனாயத்தின் கட்டளையின்படி உருவ வழிபாட்டை எதிர்க்கும் இஸ்லாமிய படைகள் சௌராஷ்டிர தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த பிரதிஹர குல மன்னனான இரண்டாம் நாகபாதர் காலத்தில் சோமநாதபுரம் கோயில் இரண்டாம் முறையாக இடிக்கப்பட்டது.
1025 டிசம்பர் மாதம் கஜினி முகம்மது சோமநாதபுரம் ஆலயத்தை முழுமையாக தரைமட்டமாக்கி அங்கிருந்த செல்வ குவியல்களை அள்ளிச் சென்றதுடன் 50,000 இந்துக்களை கொன்று 20,000 இந்துக்களை அடிமைகளாக இழுத்துச் சென்றனராம். ஆயிரக்கணக்கான இந்துக்கள் கட்டாய மதமாற்றம் செய்யப்பட்டனராம். சோமநாதபுரம் ஆலய சிவலிங்கத்தை உடைத்து அக்கற்களை கஜினியில் உள்ள மசூதியின் படிக்கட்டுகளில் பதித்தார். மேலும் ஆலயத்தின் ரத்தின குவியல்கள், தங்கம், வெள்ளி மற்றும் சந்தன கதவுகளை கஜினி நகருக்கு எடுத்துச் சென்றாராம். 24/2/1296 ஆண்டில் குஜராத்தை ஆண்ட ராசாகரன் என்ற மன்னர் காலத்தில் அலாவுதீன் கில்சி சோமநாதபுர ஆலயத்தை இடித்து தரைமட்டமாக்கினார். பின்னர் காம்பத் நாட்டின் இரண்டாம் கர்ணதேவ வகேலா மன்னரை கொன்று அவரின் மனைவி கமலாதேவியை மதமாற்றம் செய்து மணந்து கொண்டார் கில்ஜி. 50,000 பேரை கொன்று 20,000 பேரை அடிமைகளாக பிடித்துச் சென்றதுடன் ஆயிரக்கணக்கான கால்நடைகளையும் கவர்ந்து சென்றாராம். இந்த செய்தியை ஹாசன் நிஜாமைச் சேர்ந்த தாஜ் உல் மசிர் என்ற வரலாற்று அறிஞர் தனது நூலில் குறிப்பிட்டுள்ளார். 1375 ஆண்டில் ஜுனைகாத் சுல்தான் முதலாம் முசாஃபர் ஷா உருவ வழிபாட்டினை அவமதிக்கும் பொருட்டு சோமநாதபுரம் ஆலயத்தை இடித்து தரைமட்டமாக்கினார். 1451 ஆண்டில் ஜுனைகாத் சுல்தானாக இருந்த முகமது பெக்டா என்பவர் சோமநாதரின் ஆலயத்தை இடித்து தரைமட்டமாக்கினார். 1701 ஆண்டு அவுரங்கசீப் சோமநாதபுர ஆலயத்தை இடித்து தரைமட்டமாக்கி சென்றார். இவ்வாறு சோமநாதபுர ஆலயம் மீண்டும் மீண்டும் 6 முறைகள் தரைமட்டமாக்கப்பட்டது. சோமநாதபுர ஆலயம் இவ்வாறு மீண்டும் மீண்டும் இடிபாடுகளுக்கு உட்பட்டு சிதைவடைந்தாலும் கூட ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து தரைமட்டமாக்க ஆக்க மீண்டும் இந்த ஆலயத்தை வடிவமைத்த வரலாறும் உண்டு. அந்த வரலாற்றை பார்ப்போம். முதன் முறையாக 469இல் சௌராஷ்டிர தேசத்து வல்லபீபுர யாதவகுல மன்னர் சோமநாதபுர ஆலயத்தை அதே இடத்தில் இரண்டாம் முறையாக சீரமைத்து கட்டினார். மூன்றாம் முறையாக 815இல் கூர்சர பிரதிகர வம்சத்தின் இரண்டாம் நாகபாதர் மன்னர் சோமநாதபுர ஆலயத்தை மறுபடியும் சீரமைத்து கட்டினார். நான்காம் முறையாக மாளவ நாட்டு போஜராஜுனம் பட்டான் நாட்டு சோலங்கி மன்னரும் 1042 ஆண்டில் சோமநாதபுர ஆலயத்தை மீண்டும் கட்டி எழுப்பினார்கள். ஐந்தாம் முறையாக 1308 ஆண்டில் சூதசமா வம்ச அரசன் மகிபாலன் என்பவர் சோமநாதபுர ஆலயத்தை மீண்டும் கட்டினார். அவர் மகன் கேங்கர் என்பவர் 1326 1351 ஆண்டு காலப்பகுதியில் கோயிலில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். ஆறாம் முறையாக 1783 ஆண்டில் இந்தூர் நாட்டு அரசி அகல்யாபாய் ஹால்கர், நாக்பூர் மன்னர் ராஜா போன்ஸ்லே, கோலாப்பூர் மன்னர் சத்ரபதி போன்ஸ்லே மற்றும் குவாலியர் மன்னர் ஸ்ரீமத் பாடில் புவா ஷிண்டே ஆகியோர் ஒன்று சேர்ந்து சிதைந்து போன பழைய சோமநாதபுரர் கோயிலை அருகேயுள்ள சோமநாதபுர ஆலயத்தை மீண்டும் கட்டியெழுப்பினர்.
ஏழாம் முறையாகவும் இறுதியாகவும் விடுதலை பெற்ற இந்திய அரசின் உட்துறை அமைச்சரும் துணை பிரதமராக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேலும் உணவு அமைச்சராக இருந்த KM முன்ஷியும் இணைந்து பொதுமக்களிடம் நிதி திரட்டி சோமநாதரின் ஆலயத்தை மீண்டும் கட்டத் தொடங்கி புதுப்பித்தனர். முதலில் பழைய சோமநாதபுரம் கோயிலில் இடிபாடுகளை அக்டோபர் மாதம் 1950ஆம் ஆண்டில் அகற்றினர். சோமநாதபுரம் கோயிலை இடித்து கட்டிய இடத்தில் இருந்த மசூதியை சில மைல் தூரத்துக்கு அப்பால் இடம் மாற்றி அமைத்தனர். சோமநாதபுர கோயிலை மறு நிர்மாணம் செய்ய மே மாதம் 1951இல் இந்திய குடியரசுத் தலைவர் வைத்தியர் ராசேந்திர பிரசாத் தலைமையில் புதிய கோயிலுக்கு அஸ்திவாரக்கல் நடப்படும் விழா நடைபெற்றது. புதிதாக கட்டப்பட்ட சோமநாதரின் ஆலயம் இந்திய குடியரசுத் தலைவர் சங்கர் தயாள் சர்மா தலைமையில் ஜனவரி திங்கள் முதலாம் நாள் 1995ஆம் ஆண்டு 1/1/1995 இந்த நாளில் பொதுமக்களின் வழிபாட்டுக்கு திறந்து வைக்கப்பட்டது. கஜினி முகமதுவால் ஆப்கானிஸ்தானுக்கு எடுத்துச் செல்லப்பட்ட சோமநாதர் கோயிலின் சந்தன கதவுகளை மீண்டும் இந்தியாவுக்கு கொண்டுவர 1842ஆம் ஆண்டில் இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் லார்ட் எலன்பரோ முயன்றார். இதனால் ஆங்கிலேயரின் பலவிதமான கண்டனங்களும் தமது தாய்நாட்டுக்கு மதத்துக்கு துரோகம் செய்வதாகவும் சிவலிங்க வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் தருவதாகவும் பலவிதமான குற்றச்சாட்டுகளுக்கு அவர் ஆளானார். சாளுக்கியர் கட்டிடக்கலை வடிவத்தில் இறுதியாக கட்டப்பட்ட சோமநாதர் கோயில் பிரமிட்டு வடிவத்தில் விசாலமாக இப்போது கட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு வீழ்ச்சியும் எழுச்சியுமாய் இன்று வரை பல தடவை முகம் கொடுத்த இந்த சோமநாதர் ஆலயம் இன்று மீளமைப்பு புனரமைப்பு செய்யப்பட்டு மிகவும் ஒரு பக்தியோடு மக்கள் வழிபடுகின்ற தலமாக குஜராத்தில் விளங்குகின்றது.
அனுசரணை வழங்குவோர்
அசி பூஸ்ரீ, பாரிஸில் தமிழர் கோலோச்சும் லா செப்பல் பகுதியில் அசி பூஸ்ரீ. சுத்தமும் தரமும் இவர்கள் மீதான நம்பிக்கை. TR Becky. தொடர்புகளுக்கு ரூபன் தொலைபேசி 06 52 46 48 59 மற்றும் 06 52 60 29 06. தரமான சேவை, தனித்துவமான நம்பிக்கை. TR Becky. நமது தடயம் நிகழ்ச்சியானது அரிதாக கிடைக்கின்ற அல்லது பலரும் கண்டு கொள்ளாத பல வரலாற்று பதிவுகளை தேடியெடுத்து உங்களுக்காக ஊடக பதிவாக தரும் நிகழ்ச்சியாகும். நீங்களும் பல விடயங்களை மக்களுக்கு அறியத் தரக்கூடிய விடயங்களை தேடுபவராக, தேடல் மிக்கவராக இருக்கலாம். அவ்வாறு உங்களுக்கு கிடைக்கின்ற விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டால் தடயம் நிகழ்ச்சி உங்கள் பெயரோடு அதை ஒலிபரப்பும். இன்றைய நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி விடைபெற்றுக் கொள்ளும் நான் அன்புடன் Anu. நன்றி, வணக்கம்.